குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, தோஷங்கள் நீக்கிற ஸ்தலங்க. ஆமாங்க, பிரம்மாவோட தோஷத்தை, நவகன்னிகையர் தோஷத்தை, நாகதோஷத்தை, எல்லா தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஒரே ஸ்தலம். ஆமாங்க, காளியே வழிபாடு செஞ்சாங்க. வாங்க, அந்த சூட்சமத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான். திருமாக்களம்னு தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு ஊருங்க. அந்த ஊரில் என்னடா பிரசித்தின்னா காளி மாதா. என்ன காளி மாதாக்கு என்னன்னா சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாக காலம்னா என்னன்னா நாகம்னு அர்த்தங்க. காலம்னா நாகம்னு அர்த்தங்க. நாகம் பூஜை பண்ணதாகவும் நவகன்னிகையர் பூஜை செஞ்சதாகவும் காளிக்கிட்ட இந்த ஊருக்கு ஒரு சிறப்பு. ஐயா வேறு என்ன சிறப்புன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். இந்த திருவண்ணாமலை ஸ்தலத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் உங்களுக்கு தெரியும். பிரம்மா அன்ன ரூபத்தில் சிவனோட சிரசை தேடின்னு போன மாதிரியும், விஷ்ணு வராக அவதாரத்தை எடுத்து பூமியில் தோண்டின்னு போனதாகவும், அப்போது அன்ன வாகனம் எடுத்து போன பிரம்மா என்ன பண்ணிட்டாரு, தாழம்பூ சிவபார்வதி தலையிலேருந்து விழுந்ததை பார்த்துட்டு நீ எங்கேருந்து வரான்னு கேட்கும்போது, ஐயோ நான் எத்தனையோ கோடி மைலுக்கு அப்பாலேருந்து வரேன் அப்படின்னு, என்னால் உன்னால் போக முடியாது, அந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் you could not reach அப்படின்னு தாழம்பு சொல்லிச்சுங்க. அப்போ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண நீன்னு அண்ணன் கேட்குதுங்க. அப்போது என்ன ஆகணும்னு, நான் இவரோட சிரசை பார்த்தேன்னு சொல்லிட அப்படின்னும்போது, அதனால் என்ன சொல்லிட்டா போச்சு, ஒரு பொய் தானேன்ட்டு தாழம்பூ ஒரு பொய் சொல்லிச்சுங்க. ஆமாங்க, அதாவது திருவண்ணாமலையில் இன்னும் ஒரு இது என்னன்னா, பொய் சொன்ன மற்ற பாதகத்தை விட பொய் சொன்னவனுக்கு அந்த ஊரில் தண்டனை கண்டிப்பாக உண்டுங்க. அந்த ஊரில் இருக்கிறதுக்கே பயப்படணுங்க. அடுத்தது இன்னும் ஒன்று சொல்கிறேங்க. திருவண்ணாமலையில் இந்த மலை இருக்குது பாருங்கள், 2668 அடி உயரம். அந்த மலையை தான் மேலே பார்க்கணும் கீழே பார்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டாங்க. நடுவில் ஒரு இடைச்செருகல் ஒன்று சொல்கிறேங்க. இப்போது நான் பார்க்குறேன் திருவண்ணாமலையில் எல்லாரும் கோயிலில் போய் மொட்டை அடிச்சுன்னு இருக்காங்க. இல்லைங்க, மொட்டை அடிக்கிறது பெருமாளுக்கு மொட்டை அடிக்கலாம், குலதெய்வம் கோயிலாக இருந்தால் மொட்டை அடிக்கலாம், முருகனுக்கு மொட்டை அடிக்கலாங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு செய்யலாம். அண்ணாமலையார் கூட பிரார்த்தனை பண்ணிட்டு செஞ்சால் பரவாயில்ல. நிறைய பேர் க்யூவில் நின்று மொட்டை அடிக்கிறாங்க. அது என்ன அவங்க ப்ராப்ளமோ என்னவோ தெரியல. அதை மாதிரிலாம் எக்ஸிஸ்டன்ஸில் இல்லைங்க அந்த காலத்தில். பிளேட்டு இடைச்சர்களாக இருக்கும் அதெல்லாம். சரி, now I come to the story. இந்த பிரம்மா வந்து பொய் சொன்னார் பாருங்க. இந்த பொய்க்கு பிரம்மாவுக்கும் தாழம்புக்கும் என்ன, இந்த பொய் நீக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னும் போது நேராக திருமாகாளம் போயிட்டு அங்கே போயிட்டு காளியை வந்து வணங்கி அந்த அம்மா கிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு சர்வேஸ்வரன் சொன்னாருங்க. அதனால் மாக்காலத்தில் வந்து பாவங்கள் எல்லாம் போகக்கூடிய இடம். ஒன் மோர் திங் எப்படின்னா, ஒரு மதலோலைன்னு ஒரு லேடிங்க, மதலோலைன்னு பேர், தேவ கன்னிகை. அவங்க பாவம் பொல்லாத நேரம் சன்னியாசிக்கிட்ட சாபம் வாங்கிக்கினாங்க. அதான் நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லுவேன், சன்னியாசிங்கிட்டெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணுங்க. ஆக்சுவலி ஜாகிரதையாக இருக்கணும். ஏதோ பேசும்போது அவங்க சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டார், நீ பூமியில் பிறக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சொன்னாங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க, அம்பன் அம்பரன்னு ரெண்டு பிள்ளைங்க. பிள்ளைங்கிட்ட சொல்லி, எனக்கு காலம் முடியுது, நான் வந்து என்னுடைய காலம் காளியை இங்கே திருமாகாலத்தில் இருந்து என்னுடைய காலம் முடியுது, நான் வந்து சிவலோகம் போகிறேன், நான் நீங்கள் வந்து காளியை விடாமல் பிடிங்க, நீங்கள் காளியை பிடிச்சிட்டீங்கன்னு. ஆமாங்க, காளி, அந்த காளி ரொம்ப பவர்ஃபுல் டெய்ட்டிங்க. நான் வந்து சிதம்பரத்தில் காளி பார்த்தேங்க, தில்லை காளின்னு சொல்லுவாங்க, ரொம்ப பவருங்க. அதே மாதிரி இதுவும் மோஸ்ட் பவர்ஃபுல் டெய்ட்டி. அந்த காளியை பிடிச்சிக்கிங்கன்னு அம்மா வந்து மதலவளை வந்து அம்பன் அம்பரங்கிட்ட சொல்லிவிட்டு she has left for Swarga. ஏன்னா அவளுடைய பீரியடு முடிஞ்சு போச்சு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அம்பனும் அம்பரனும் காளிக்கிட்ட நல்லா வேண்டினாங்க. வேண்டின்னு எப்படி எல்லாம் என்ன கேட்பாங்க, நான் காலகாலமாக இருக்கணும், நான் உயிரோடு இருக்கணும், எனக்கு ஒரே ஒன்று வாழ்க்கை, நான் வந்து பவர், எனக்கு அவ்வளோ பவர் இருக்கணும்ன்ட்டு காளியை கேட்டாங்க. Kali has granted what they have demanded, கொடுத்துட்டாங்க. இவங்க அட்ராசிட்டி தாங்க முடியாது. அதாவதுங்க, பவரில் வராத வரைக்கும் ஐயா அம்மா அப்பான்ட்டு people use to beg. When they come to power, <laughs> they won't look after you. It is common in existence. இவனுக்கு பவர் வந்தது பாருங்க, அம்பனுக்கும் அம்பரனுக்கும் ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நாடே தாங்கலிங்க அவ்வளோ. பீப்புளெலாம் வந்து அந்த சன்னியாசிங்கெல்லாம் போய் ரெப்ரசன்ட் பண்ணாங்க சிவன்கிட்ட. பகவானே, ஐயோ இவன் அந்த அம்பன் அம்பரனுடைய தொல்லை தாங்க முடியல எனக்கு, நீ ஏதாவது பண்ணுன்னும் போது காளி தானே வரம் கொடுத்தா. சிவன் வந்து காளியை பார்த்தா. நான் இன்னொரு கதை கூட சொல்லுவேங்க நெக்ஸ்ட் வீடியோவில். அதாவது அழகுன்னா முருகன் சொல்கிறாங்க பாருங்கள், உண்மையில் அழகுன்னா சிவனுங்க. ஆமாங்க, அழகுன்னா சிவன். அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பார்வதி தேவியோட இருக்கிற தோழியர் 32 பேர் வந்து சிவனை மோகிச்சாங்க. அதனால் அவங்களுக்கு சாபம் வந்தது. I will tell you later on in next video. I am going on reading that incident. Now இப்போ என்ன சொல்கிறேன், இவங்க என்ன பண்ணாங்க, சர்வேஸ்வரன் என்ன பண்ணார், ஏன்னா வரம் கொடுத்தது அம்மா தானே, பார்வதி தேவி தானே. அப்படி கடைக்கண்ணால் பார்த்தாரு சிவன். என்ன பண்ண, காளி அம்மா ஓகே அப்படின்ட்டு நான் புறப்படுறேன், பூமிக்கு புறப்படுறேன் அப்படின்னாங்க. இது வந்து வைணவத்தில் வேறு மாதிரி இதே மாதிரி கதை இருக்குது, ஆனால் சைவத்தில் இந்த கதைங்க. என்ன பண்ணாங்க அம்மா வந்து அப்போ நாராயணனை நினச்சாங்க. நாராயணன் வந்தார். நாராயணன் வந்து ஒரு பெரிய ஒரு வேஷம் போட்டார். இந்த அம்மா வந்து அழகான சுந்தரி, ரூப சுந்தரி, அழகாக இருக்கிற மாதிரி போட்டு ரெண்டு பேரும் வந்தாங்க. எங்கே வந்தாங்கன்னா திருமாக்காலம் வந்தாங்க. பாருங்கள், ரொம்ப அருமையான இடங்க. அங்கே வந்தாங்க. அங்கே வந்து இந்த அம்பன் அம்பரன் ரெண்டு பேரும் அட்ராசிட்டி. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க, அழகான பெண் ஒரு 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 வயசானவனோட வருதுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், மோகிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த பெரியவர்கிட்ட வந்து, பெரியவர் யார், நாராயணன், அந்த பொண்ணை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி ரெண்டு பேரும் கேட்டாங்க. என்கிட்ட ஒரு பொண்ணு இருக்குது, நான் ஒரு ஒத்த பொண்ணை பெற்றவன் நான், நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், நீங்கள் ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிட்டு வாங்க யாருக்கு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணான் அம்பரான், என்ன பண்ணான் அம்பாசுரன், என்ன பண்ணான், அம்பரனை கொண்டுட்டாங்க. அம்பனை கொண்டுட்டான். கொண்டுட்டு அவர்கிட்ட வரான்.
பெரியவரே, நான் வந்து இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன், அவன் இறந்துட்டான் அப்படின்ன உடனே எனக்கு உன் பொண்ணை கொடுன்னும் போது அழகான சுந்தரி வந்து காளி உருவம் எடுக்கிறாங்க. காளி உருவம் எடுத்து அவனை குத்தி அவன் குடலை மாலை போடுறான். அந்த இடத்துல போனீங்கன்னா பார்க்கலாங்க. அந்த கல்வெட்டில் கூட இது போட்டிருக்குங்க. அதாவது இன்னும் என்ன பண்ணுறாங்க, அம்பாசுரனை அழித்த வந்து திருவிழா அங்கே ரொம்ப ரொம்ப ஜோராக கொண்டாடுவாங்க. இப்போ கார்த்திகை தீபம் கொண்டாடுற மாதிரி அங்கே வந்து அம்பாசுரனை அழித்த திருவிழா ஜோராக கொண்டாடுவாங்க. இப்போ திருமாக்காலம் தஞ்சாவூர் போனால் அந்த ஊரை போய் எட்டி பார்த்துட்டு அந்த காளியை பார்த்து இது பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும் காளிக்கு எவ்வளோ பவருன்ட்டு. விக்ரமாதித்தன் பட்டி இவங்கெல்லாம் பவருக்கு வந்ததுக்கு காரணமே காளி தான். காளிதாசன் வந்து முட்டாள், அவனுக்கு பவர் வந்ததுக்கு காரணமே காளி தான். காளி வழிபாடு ரொம்ப நல்லது. வரட்டுங்களா? அவங்கள அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஹர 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 மகாதேவ்.